இதை விட உங்களை வேற யாருனாலையும் அசிங்கப்படுத்த முடியாதுப்பா. இனிமேலாவது எங்களோட வாத்தி பேச்சை கேட்டு திருந்துற வழியை பாருங்க. இப்படி வந்து நம்ம european union ஐ பார்த்து சொல்ற மாதிரி தான் மனுஷன் european union ஐ பயங்கரமா கதற விட்டுருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவில் ஆர்க்டிக் சர்க்கிள் ஃபோரம் இந்த வருஷத்துக்கான இந்த ஃபோரம் வந்து நடந்துச்சுங்க. இதுல வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு. அவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுல இவர்கிட்ட கேட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க european union ஐ பத்தி என்ன நினைக்கிறீங்க, அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்குவீங்களா அப்படின்னு இது மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? நாங்கள் எப்பயுமே உலகத்துல நல்ல பார்ட்னர்ஸை சேர்க்க தான் வந்து ஆசைப்படுவோம். ஏன்னா நல்ல பார்ட்னர்ஸை சேர்த்தாதான் நம்மளோட எல்லா விஷயத்துலையும் அவங்க நல்ல பார்ட்டாக வந்து இருப்பாங்க, எங்களோட எல்லா ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நாங்கள் எக்காரணத்து கொண்டும் ப்ரீச்சர்ஸ் கூட வந்து சேர மாட்டோம். ஏன்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அந்த விஷயத்தை வந்து அவங்களோட சொந்த நாட்டில் பண்ண மாட்டாங்க. இதைத்தான் european union ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. அதனால என்னைக்குமே நாங்கள் பார்ட்னர்ஸை தான் விரும்புவோமே தவிர ப்ரீச்சர்ஸை விரும்ப மாட்டோம் அப்படின்னு european union ஐ பார்த்து மனுஷன் ஊமை குத்தா குத்தி விட்டாருங்க. இப்போ இவர் பேசின இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் இப்போ மட்டும் european union ஐ கதற விடலைங்க. ஒவ்வொரு தடவையும் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் european union ஐ இதே மாதிரி கதற விட்டுக்கிட்டே தான் வந்திருக்காரு. ஏன்னா ஒரு தடவை ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வரப்ப நீங்க ஏன் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்க அப்படின்னு european union பயங்கரமா பொங்குனாங்க. அப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? எப்பா நீங்கெல்லாம் பெரிய ஆளுப்பா, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னோடனே உலகமே உங்களோட பிரச்சனையை தான் பார்க்கணும், உலகத்திலே உங்க பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி சீன் கிரியேட் பண்ணுவீங்க. இதே உலகத்துல வேற ஏதாவது ஒரு சின்ன நாடுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவீங்க. இதையே தானே நீங்க ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனுஷன் ஒரு சரியான பதிலடி வந்து கொடுத்துருந்தாரு. இப்ப அதை தொடர்ந்து இப்பவும் european union கூட நாங்க சவகாசமே வச்சுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சரியா ஊமை குத்தா குத்தி விட்டாருங்க. சரி, இப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் european union ஐ பத்தி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இல்லாமையா இருக்கும்? கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்குங்க. ஏன்னா european union ரெப்ரசன்டேட்டிவான கஜா கலாஸ் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் ரொம்ப கவனமா இருக்கணும்ப்பா, ரெண்டு நாடுகளும் கட்டுப்பாடோட வந்து இருக்கணும். இப்போ இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா ரெண்டு நாடுமே வந்து உட்காந்து பேசணும். உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலே இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைச்சிரும். அதை விட்டுட்டு ரெண்டு நாடுகளும் இந்த பிரச்சனையை வந்து அடுத்து நீடிக்க வந்து ட்ரை பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தை மூலமாவே இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது நமக்கே எம்புட்டு காண்டாகுது. அப்போ நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களுக்கு கோவம் வராமையா இருக்கும். ஏன்னா இந்த கஜா கலாஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்குறாங்க. இதை நம்மளால ஏற்றுக்க முடியுமா? இந்த பகல்கம் தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவங்க யாரு? இந்தியா தானே பாதிக்கப்பட்டாங்க. அப்ப இந்தியாவுக்கு ஆதரவாக தானே இவங்க பதிவு போட்டிருக்கணும். இவங்க பொத்தாம் பொதுவாக என்ன பதிவு போடுறாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, இந்த பிரச்சனை சரியாயிருன்னு சொல்றாங்களே. உட்காந்து பேசுற பிரச்சனையா? உட்காந்து பாகிஸ்தான் கிட்ட பேசுனா அவங்க பயங்கரவாதத்தை கைவிட்டுருவாங்களா? அப்ப அவங்களுக்கு எந்த விதத்துல பாடத்தை புகட்டணுமோ அந்த விதத்துல தானே பாடத்தை புகட்ட முடியும். இவங்க என்னமோ வந்து இந்த மாதிரி வந்து பேசுறாங்க. இதுக்கு தாங்க நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, அதனாலதான் உங்களை நம்பவே கூடாது, எப்பயுமே பார்ட்னர்ஸை தான் வந்து நம்பணும் அப்படின்னு இது மாதிரி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்போ இவரோட இந்த ஸ்பீச் தான் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்பீச்சாக வந்து பார்க்கப்படுதுங்க. இப்போ இதுக்கப்புறமாவது european union கொஞ்சம் திருந்தி இந்தியா கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு இந்தியாவை டாமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு european union நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க நினைக்கிற விஷயம் இந்தியா கிட்டலாம் செல்லுபடி ஆகாது. நாங்கள் சொல்கிற மாதிரி இருக்குதுன்னா இருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளோட ஆட்டிடியூடை வந்து காட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கான ஒரு முதல் கட்டத்தை தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறமாவது european union புரிஞ்சு நடந்துக்கிட்டா பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.